அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லோகநாதனுங்க. 63 வேலம்பாளையத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒரு குதிரை குட்டி ஒரு 2 வருஷத்துக்கு முன்ன ஒன்று வாங்கியிருந்தோங்க. அந்த குட்டி இப்போ பெருசாகிடுச்சுங்க, 2 வருஷம் ஆச்சு. அந்த குட்டிக்கு பேரும் வச்சுட்டேங்க கரிகாலன். இப்போ நீ ஓட்டி பழக்கி அந்தியூர் தேருக்கு கூட்டிகிட்டு போகணுங்க. அது எனக்கும் ஓட்ட தெரியாதுங்க, அதுக்கும் ஓட தெரியாது. 2 பேரும் ஏதோ ட்ரை பண்ணி ஓடிட்டுருக்கிறேங்க. கரிகாலன் எத்தனை சுற்று சுற்றுறானுங்களோ நானும் அதே சுற்ற சுற்றி ஆகணுங்க. ஏன்னா நம்மளும் பழகணுங்கள, அதுவும் பழகணும். இதை பெருசாக்கி வண்டி ஓட்டி ஓட்டலாம்னு ஒரு ஆசையில் இருக்கிறேனுங்க. 2 பேருமே புதுசு தேனுங்க. விவசாயம் பார்த்துட்ருக்கிறேங்க. கூடவே இது ஃபஸ்ட்டு மாடு வச்சுருந்தேங்க. மாட்டெல்லாம் வெய்ய காலத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம். இந்த குட்டிக்கொசரம் நம்ம தோட்டத்தை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இப்போ பழகிட்டு இருக்கிறேங்க. அவன் கரிகாலன் எத்தனை சுற்று சுற்றுறானுங்களோ அவங்க கூட நான் ஓடி ஓடி சுற்றி ஆகணும். ஓடுறதுக்கு நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வயசுலேயுமே நம்ம ஒரு குதிரைக்கு பழக்கிறோம்னா ஒரு ஆர்வங்கிறது வந்து உங்களுக்கு எந்த பொருள் மேலே நம்ம இயல்பாக நினைக்கிறோங்களோ அதுக்கு நம்ம கைக்கு கிடச்சிருக்குது. அதனால நம்ம ஓட்டி பழகிட்டு இருக்கிறேங்க. எனக்கு சரியான குறும்பு வேண்டு வேணுங்க பெருசானா நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டானுங்க. பார்த்து நம்ம வீடியோ பாருங்கள். நல்லாத்தான் ஓடிட்டுருக்கிறானுங்க. அடிக்கடி குறுக்க திரும்புவேன். அடி எடுத்து ஓங்குனுங்கன்னா அடிக்கக்கூடாது. அடி எடுத்து ஓங்குனால அவன் சுற்றுற சுற்றுக்கு நம்மளும் சுற்றியே ஆகணும். கவத்தை பிடிச்சிட்டு இல்லாட்டி நின்றுக்குவானுங்க. அப்புறம் கிட்ட போய் நீவி விட்டு ஏன்டா இப்படி ஓடுறேன்னு கேட்டாத்தான் இனி கரெக்டாக ஓடுறேன்ட்டு ஓடுவானுங்க. இந்தளவு ஒரு 20 சுற்று அந்தளவு ஒரு 20 சுற்று ஓட்டி ஆகணுங்க. இப்படியே ஒரு அரை மணி நேரம் ஓட்டுவோங்க டெய்லியுமே. இதுக்கு தீவனம் வந்து தட்டு தவிடு இதெல்லாம் போட்டுட்ருக்குதுங்க. வவுறு தொங்கல் விழுந்துடக்கூடாதுங்களா. தொங்குன்னா வவுறு தொங்குச்சுங்கன்னா குதிரைக்கு அழகு இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோங்க. விவசாய சேனல் வச்சுருக்கிறோம். நம்ம மச்சான் பையன்தானே நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். சரி நம்மளுக்கு இது ஒரு ஜாலியாக இருக்குது அப்படின்ட்டு 2 பேரும் வெகு சந்தோஷமாக ஓடுவோங்க. அவனுக்கு வேறு வந்தால் கொண்டு போய் கட்டுவேங்க. அது வரைக்கும் இப்படியே அது கூட ஓடிட்டே கிடப்பணுங்க. இன்னும் ராடமெல்லாம் அடிக்கலைங்க. சின்ன குழம்பெல்லாம் இளம்பெட்டில் இருக்குதுங்க. ரோட்டுக்கே ஒன்றும் போகாது இருக்கிறானுங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுங்கன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கரிகாலனை பிடிச்சதுங்கன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு எல்லாருமே குதிரை ஓட்டலாம். நன்றிங்க.
இந்த ரெண்டு மாதிரி வந்துட்டாங்களே.
எவ்வளவுதான் எல்லாரும் மறுக்க முடியும்? கொஞ்ச நாளைக்கு தான் ரூ. 1 கூட போட மாட்டான். 1 ரூபா தான் போடுவான். இவங்களா சில நேரத்துல 2 ரூபா 3 ரூபான்னு போட்டுருவான்.
அப்படியே அங்கே
பஸ்ஸில் ஏற்றி பில்லு போட்டு பஸ் போயிட்டு இருக்கும் போதே 5.5 லட்ச ரூபா பில்லுன்னு வச்சுக்கோ, 5 ரூபா போட்டுருவான். இந்த 500 ரூபா மட்டும் அந்த இடத்துக்கு பார்த்துட்டு அதை ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அதை வச்சு பார்த்துட்டு போனால் அப்படிதான் இருக்கும். யாரு? அவன் அவன் தான் கையில் வச்சுக்கிட்டு நமக்கு கையில் 1 ரூபா கொடுக்க மாட்டாங்கல்ல.
போ.
அவனுக்கு அந்த லோடு ஏற்றி முடிச்சுட்டு பாய் 5 லட்சமா ஐயோ அப்படின்னு கேளுங்க. சரி, நான் பார்த்து ஐயோ அங்கே போறேன் இங்கே போறேன்.
போ.
அப்படி என்ன இப்படின்ட்டு அவன் வந்துட்டு இருந்தான். இப்ப பார்த்தா அவனுக்கு நம்மளுக்கு பணம் போடணும் அவன் கையில பணத்தை வச்சுக்கிட்டு இப்போ அவன் கேட்கும்போது போட்டுருவாங்க, சொல்லவே மாட்டான்.
ஏய்.
பணம் போட்டாங்க நான் போட முடியுது. அவன் போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு பார்க்கல.
போ.
அது வேற நம்ம வேணா பார்த்துட்டு வேற அக்கௌண்ட்டுக்கு யார் போட்டீங்கன்னு தெரியல. அப்படியா அப்படின்னு சொல்லி என்ன போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் அதுக்கப்புறம் நம்ம
போ.
எல்லாம்
போ.
5 லட்ச ரூபா காசு வச்சு 50 ரூபா போட்டுருவாங்க.
என்னங்க?
என்னடா விளையாட்டு சொல்றாங்கன்னா அதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக எல்லாம் நம்பரை கொடுத்து அவங்களாம் அவன்கிட்ட கொஞ்சம் அப்படி
இல்லைங்களே. இல்லைங்களா? அது நிறுத்தங்க, என்னன்னு தெரியலங்க, இருங்க பாரு. அதை அடைச்சிட்டுனுங்க, அதை அடைச்சிட்டுனுங்க அந்த தொட்டி கிட்ட.
அவனுக்கு பணம்
என்னங்க? அடைச்சாச்சுங்க. அதை அடைச்சிட்டு அப்புறம் குதிரையை பிடிச்சிட்டு ஓடும்போது கூப்பிடுங்க வரணுக்கு.
சூரத்
சரி.
इधर बीजेपी में काम कर रहे हैं। हाँ,
போடு.
हाँ, भरत भरत उधर ही रहता है।
போ.
भरत भरत का पास फोन है।
காலி பக்கத்துல வந்து
போடு.
20 ரூபா இருந்தால்
போடு.
ஆமா, ஆமாங்க. 2 பேர்
போடு.
3 9 இப்போ 60 ரூபா.
போ.
3 20.
போ.
60 ரூபா.
போ.
ஒரு மாதத்துக்கு முன்னாடினா நம்ம தெரியும். 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி சொன்னாங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலும் பரவாயில்ல, 15 ரூபா முடியும்.
நீ போ, எங்க நிக்கிற? போடு.
நின்று இருக்கும். ஏன்னா வேற போட்டாலும் ரிட்டர்ன்லேயே வராது. உள்ள போட்டு பணத்தை எடுத்து பார்த்தா முடிஞ்சு போச்சு. இவ்வளோ தூரம் போயிட்டு இவ்வளோ போயிட்டு ஆ இன்னும் பேசாம இல்லை பசங்க நான் யோசிக்கிறான். பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா போயிருக்கான். ஒரு 800 ரூபா 800 போடணும். அவனே ஒரு வாட்டி நம்ம இன்னும் கிடைக்கல. 1 ரூபா 2 ரூபா வந்து அவனுக்கு லாஸ்ட் வச்ச 80 ரூபா 40 4 மாசத்துல அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு பேலன்ஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபா தான் பேலன்ஸ். லாஸ்ட் இந்த 2 மாதம் ஸ்லோ ஸ்லோ பண்ணதோட அவன் கடை தான் வந்து ஸ்லோ கட்டுவாங்க. ஒரு 4 அதில் 80 ரூபா நம்மளே பில்லு வந்துருக்கு 80 ரூபா. நம்மளே 3 ரூபா அவன் 84 அந்த
நம்ம பதிவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்படி தான் ரெண்டு பேரும் ஓடிட்டு திரியிறோங்க. பார்த்து ஏதோ சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் ஆகு. கடைசி வரைக்கும் பார்ப்பீங்களோ பார்க்கலையோ எனக்கு தெரியாது. நம்ம டெய்லி இதை தான் பண்ணிகிட்ருக்குறேங்க. பாருங்க, ரெண்டு பேரும் ஓடிட்டுருக்குறா. ரெண்டு பேரும் ஓடினா தான் அவனும் ஓடுவானுங்க. நான் ஓடுறதை நிறுத்தினேங்கன்னா அவன் அப்படியே ஸ்டக் ஆயிடுவான். அதனால நான் ஓடியே ஆகணுங்க கவத்தை பிடிச்சிட்டு. அது எத்தனை சுற்று சுற்றுதோ நானும் அந்த சுற்றெல்லாம் சுற்றி ஆகணுங்க. பார்த்து ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அந்தியூருக்கு தேருக்கு போகலான்ட்டு இருக்கிறேங்க. அதுதான் பழகிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் வவுறு கொஞ்சம் இறங்குனாப்புல இருக்குதுங்க. அதனால் ட்ரெய்னிங் கொடுத்துட்ருக்குதுங்க. சூட்டிப்பாக போகணுங்களா. கடுவங்குதிரை கரிகாலன் பேர்.